வணக்கம். தாமரை தமிழ் செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பட்டுக்கோட்டை அழகிரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 2025ஆம் ஆண்டிற்கான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளியின் தலைமை செயலாளர் வரதராஜன், பள்ளி முதல்வர் தீபக், துணை முதல்வர் சித்ரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கண்காட்சியினை பாபநாசம் RDP கல்லூரியின் இயக்குனர் காரல் மார்க்ஸ் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்த அறிவியல் கண்காட்சியில் அனைத்து துறை சார்பாக 500க்கும் மேற்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. அறிவியல் கண்காட்சியினை பெற்றோர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் கண்டுகளித்தனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர்.
மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அறிவியல் கண்காட்சியில் இந்த மாணவர்கள் இரண்டாம் ஆண்டு மாணவர்களிலிருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வரை செய்திருக்கக்கூடிய அந்த அறிவியல் கண்காட்சியில் இருக்கக்கூடிய பொருட்கள் அத்துணையும் நம்முடைய பழங்காலத்தை நினைவுகூரும் வகையிலும், இன்று இருக்கக்கூடிய மாணவர்கள் தன்னுடைய ஹெல்த்தை எப்படியெல்லாம் உருவாக்கி அவங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பலதரப்பட்ட உணவு பண்டங்களையும் செய்து இன்றைக்கு இருக்க மாணவர்களை அனைவரையும் ஒரு ஆச்சரியத்துக்கு உண்டான நிலையில் செய்துள்ளார்கள்.
தீனதயாளன்.
அறிவியல் கண்காட்சி என்பது அறிவியல் கண்காட்சியோட மட்டுமல்லாமல் இன்று நூலகங்களை பற்றியும், பழங்காலத்தினுடைய தலைவர்கள் வள்ளல்களை பற்றியும், ரெண்டாவது இன்னைக்கு ஃபுட்டு ஒவ்வொன்றும் எப்படி செய்யணும், இன்னைக்கு பெண்கள் எப்படி வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், அவங்களுடைய ஹெல்த்தி ஃபுட்டு என்னென்ன வச்சுக்கணும் அப்படிங்கிறத பத்திலாம் மிக அழகாக செய்திருந்தார்கள்.
2025-26ஆம் கல்வியாண்டிற்கான அறிவியல் கண்காட்சி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் 470க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய அறிவியல் திறமைகளை வெளிக்காட்டி வருகின்றனர். இதில் குறிப்பாக அறிவியல் துறை மட்டுமல்லாது தமிழ்துறை, ஆங்கிலத்துறை, கணிதத்துறை, சமூக அறிவியல் துறை என அனைத்து துறைகள் சார்பாகவும் பழங்கால பொருட்கள், கணிதத்தில் உள்ள பல்வேறு விதமான பொருட்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் மாணவர்கள் மிக ஆர்வமாக கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை ஆற்றி வருவது உள்ளபடியே வியப்பளிக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது.
என் பெயர் துவாரகலட்சுமி. எங்கள் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறையில் சார்பாக காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தது. தமிழ் துறையில் வைத்துள்ள காட்சிகள் நம் பண்பாட்டை மேம்படுத்தும் வகையாக அமைந்தது. பாபநாச சுற்றுவட்டாரத்தில் இல்லாதவாறு எங்கள் பள்ளியில் கணித ஆய்வகம் திறந்துள்ளதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவியல் கண்காட்சி அனைத்து மாணவர்களுக்கும் ஊக்குவிக்கும் விதமாக அமைந்தது. நன்றி.